வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு எந்த நட்சத்திரத்தில் வாகனம் வாங்கலாம். காளிதாசர் அவர்கள் உத்தரகாலாமிர்தத்தில் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களையும் ஒரு ஐந்து பாகமாக பிரித்து ஒவ்வொரு செட் அதற்கு ஒரு உடல் பாகங்கள் ஒரு அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்தந்த நட்சத்திரம் என்று சிலதில் ஒன்று, சிலது சில பாகத்தில் இரண்டு, சிலது ஏழு, சிலது ஐந்து, சிலது ரெண்டு, இப்படி கொடுத்திருக்கிறார்கள். காளிதாசர் அவர்கள் உத்தரகாலாமிர்தத்தில் கன்று காளிகள் வாங்க, அந்த காலத்தில் கன்று காளிகள்னால் மாடு வாங்குறது தான் அவங்க சொல்லுவாங்க, மாடு ஆடெல்லாம் வாங்குறது. இப்போ மாடர்ன் அது வெஹிக்கிள்ஸ். அப்போ அது நாம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து கனெக்ட் பண்ணுவோம். அவர் என்ன சொல்வார் என்றால் சூரியன் உத்திர நட்சத்திரத்தில், அவர் என்ன சொல்வார் என்றால் உத்திர நட்சத்திரத்திலிருந்து கணக்கு சொல்லுவார். அவர் எப்படி இது பண்ணணும் வாங்கணும் அப்படின்னு. அவர் ஒன்று அவர் பல சக்கரங்கள் அமைத்துள்ளார். ஏகப்பட்ட சக்கரம், கிணறு தோன்றுவதற்கு, சூளை வைப்பதற்கு, ஒரு நிஷேக முகூர்த்தம் அது எப்படி அப்படி என்று கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி சக்கரம். அதில் மிகவும் சிறந்தது திம்ப சக்கரம். ஊர் விட்டு ஊர் மாறுகிறார்கள் அல்லவா, ஒரு டிரான்ஸ்ஃபர் அல்லது இப்படி போவார்கள் அல்லவா, அப்பொழுது அது எப்படி அந்த நட்சத்திரம் இருந்தால் என்ன ஒரு அமைப்பு வரும் என்பதை அதை திம்ப சக்கரம் என்று அவர் அமைத்திருந்தார். அழகாக இருக்கும். அதே மாதிரி ஏகப்பட்ட சக்கரங்கள் அவர் அமைத்திருக்கின்றார். அதில் ஒன்று இந்த வாகனம் கன்றுகாலிகள் வாங்குவது. அது எப்படி என்று இப்பொழுது பார்ப்போம். அதாவது நாம் அஸ்வினியிலிருந்து எண்ணுவோம் இல்லையா, அதுபோல் வாகனம் வாங்கும்போது உத்திரம் நட்சத்திரத்தில் ஒன்று எண்ண வேண்டும். அதாவது உத்திர நட்சத்திரம் முதல் அன்றைய சந்திரன் நின்ற நட்சத்திரம் வரை எண்ண வேண்டும். அந்த எண்ணிக்கை மூன்றுக்குள் இருந்தால் அது நன்மையை தரும் அப்படி என்று ஒரு கணக்கு. அப்போ உத்திரம் என்றும்போது உத்திரம், திருவோணம், அடுத்தது உங்களுக்கு அவிட்டம் வந்துவிடும். அந்த மாதிரி அவர் உதாரணத்திற்கு ஒரு இது சொல்லியிருக்கின்றார் அவர் காளிதாசர் அவர்கள். அதாவது என்ன சொல்லியிருக்கார் என்றால், மூன்று நட்சத்திரம் ஆக உத்திர நட்சத்திரம் முதல் முதல் மூன்று நட்சத்திரம் வரை லாபம். நாம் வாங்குகிற நட்சத்திரம் சந்திரன் அன்னைக்கு என்ன நிற்குதுன்னு இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கணும். உத்தரத்துலேருந்து கனெக்ட் பண்ணிக்கணும். உத்தரத்துலேருந்து ஒரு மூணுக்குள்ளே இருந்ததுன்னா லாபம். அதை வந்து அதற்கு தலை, அதன் பாகம் தலை. அடுத்தது இரண்டு நட்சத்திரம், அடுத்தது இன்னும் இரண்டு நட்சத்திரம் என்றால் சுவாதி விசாகம், இது ரெண்டு, இதன் பாகம் முகம். அப்போ இதில் வாங்கினால் நஷ்டம் ஏற்படும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அடுத்தது வருவது எட்டு நட்சத்திரங்கள். அதாவது அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். இதன் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் தனவரவு. நாம் வாங்கும்போது அந்த நட்சத்திரம் இருந்தால் தனவரவு. அடுத்தது அடுத்த ஐந்து நட்சத்திரங்கள் புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வனி, பரணி. இதற்கு நெஞ்சம், அவர் பா பாடி பார்ட்ஸ் கொடுத்துருக்கிறது. இதன் பலன் மகிழ்ச்சி. அடுத்தது எட்டு நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். இதன் பாகம் மார்பு. இதன் பலன் லாபம். அதாவது அடுத்து வருவது பூரம். இந்த பூரம் கடைசி நட்சத்திரம். இதன் பலன் வந்து மகா பயம் வந்து விடும் என்று குறித்திரு. ஏனென்றால் உங்களுக்கு பூரத்துக்கு அடுத்தது உத்தரம் தான் வந்துடும். பூரத்துக்கு அடுத்தது உத்தரம் வந்துடும் உங்களுக்கு. அதாவது உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரத்திற்குள் வா வருவது முதல் பாகம் தலை. நான் தவறி சொல்லிவிட்டேன், அது உத்திராடம் என்று உத்தரம். உத்தரம் முதல் தான் கணக்கெடுக்கணும். உத்தரம் நான் நட்சத்திரத்தை தவறி சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். ஆக உங்களுக்கு அவர் மிருகசீரிச நட்சத்திரம் அன்று வாகனம் வாங்கினார். இந்த மிருகசீரிச நட்சத்திரம் எந்த கேடரில் வருகிறது என்று பார்க்கும் பொழுது அது அந்த எட்டு நட்சத்திரங்கள் குறிக்கிறது அல்லவா, மார்பு பாகம். அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். இதன் பாகம் மார்பு, இதன் பலன் லாபம். ஆக இந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் அவர் வண்டி வாங்கினார். ஆக அது எப்படின்னா நம்ம பணம் செலுத்தி பில் வாங்கிக்கிறோம் அல்லவா, அந்த இது கணக்கு நமக்கு அவ்வளோதான். அந்த நம்ம எடுக்கிறதோ இல்லை முன்னாடி அட்வான்ஸ் பே பண்ணுறதோ நமக்கு அந்த இது இல்லை. பில்லு நம்ம என்னைக்கு கிளியர் பண்ணுறோம், மணி கொடுத்துட்டு நம்மகிட்ட பில் கிளியர் பண்ணி அதை அன்ற அன்னைக்கு நம்ம இது பண்ணுறது ரைட், அவ்வளோதான். ஆக என்ன ஆகிறது, பல வருடம் அந்த வண்டி வாகனம் எந்த ஒரு அதிகமாக சேதாரம் தராமல், வண்டி என்றால் சேதாரம் தராமல் இருக்காது, அவருக்கு பாதிப்பு அதிகம் ஏற்படவில்லை. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டியது. வண்டிக்கு ஏதோ செலவு பண்ணிடுறோம், அவர் ஒரு பதினஞ்சு வருடம் நல்லபடியாக அந்த வாகனத்தை பயன்படுத்தினார் அல்லவா, அது செலவு செய்வது வேறு விஷயம். அவருக்கு வண்டி டேமேஜ் ஆனாலும் அவர் டேமேஜ் ஆகவில்லை, அவ்வளோதான் ஒரே பாயிண்ட். ஆக உங்களுக்கு அவர் காளிதாசர் சொன்னது ஏதோ ஏதோ அதில் இருக்கின்றது. அவர்கள் வந்து சக்கரம் அமைத்தார்கள் என்றால் காரணம் இல்லாமல் அமைத்திருக்க மாட்டார்கள். அதையும் நாம் நம்பி நாமளும் அவங்க சொன்ன மாதிரி நாமளும் ஒரு நம்பிக்கையில் தான் அதை வாங்கினோம். அதை அவங்க அனுபவிக்கிறாங்க, வண்டி வாங்கினவங்க. ஸோ அப்போ அதில் நம்பிக்கை ஏற்பட்டு விடுகின்றது. அது ஒரு ஒரு நம்பிக்கையானது நம்முடைய நல்வழி சென்று கொண்டு விடுகின்றது. ஆக ஒரு சக்கரத்தின் அமைப்பு நன்றாகத்தான் இருந்தது என்றதை நாம் அனுபவத்தில் உணர முடிகின்றது. அவர்கள் பிரித்து வைத்திருக்கிறார்கள். இந்த தான் ஏகப்பட்ட சக்கரங்கள் அவர்கள் இது பண்ணியிருக்கிறது. நம்ம அவ்வளோத்தையும் நடைமுறை வாழ்க்கைக்கு யூஸ் பண்ண முடியாது. வாகனம் வந்து ஜென்ரலாக நம்ம அதிகமாக வாங்குகிறோம். ஸோ அந்த வாகனம் வாங்குறதுக்கு எந்த நட்சத்திரம் பெஸ்ட் வாகனம் வாங்கும்போது அப்போ சந்திரன் உத்தர நட்சத்திரத்துலேருந்து கவுண்டிங் வரணும், அசுவினிலேருந்து இல்லாமல். அப்போ அந்த உத்தரத்துலேருந்து எந்த நட்சத்திரங்கள் என்னென்ன பாடி பார்ட்ஸை குறிக்குது, அது எந்த நிலையில் நமக்கு பலனை தருகின்றது, இதை ஸ்டடி பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நாம் அந்த நட்சத்திரத்தில் வாங்கினோம்னா ஜென்ரலாகவே உங்களுக்கு வந்து ராகு நட்சத்திரம் நல்லது தான். ராகு நட்சத்திரத்தில் ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் வாங்கினோன்னா ரொம்ப நாள் வரும். அதெல்லாம் குறைந்தது இருபது வருடமாவது எதிர்பார்க்கலாம். ராகு நட்சத்திரம், அதாவது சதயம், திருவாதிரை, சுவாதி, இந்த நட்சத்திரத்தில் நம்ம வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம், ஏன்னா ராகு நட்சத்திரம் அல்லவா, அதில் வாங்கினால் பெரும்பாலும் சராசரி பார்த்த வகையில், அனுபவத்தில் அவரவர்கள் சொன்ன வகையில், கேட்ட வகையில் குறைந்தது ஒரு கம்ப்யூட்டர் ரெண்டு வரும்போது ஒரு இருபது வருடம் உழைத்தது அவர்கள் சொன்னது. ஆக நாம் வந்து அது கம்ப்யூட்டர் அதனால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஜென்ரலாக எடுத்துக்கிட்டால் ஒரு நலமாக நல்லபடியாக அதிக டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது அது. அதே நேரம் ராகு பாதிக்கும் போது பொருள்கள் வீட்டில் இந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்கள்லாம் அதிகமாக பாதிப்பை தரும். அது அடுத்த வாட்டி ஏதாவது ஒரு வீடியோவில் பார்ப்போம். அந்த பழுது சம்மந்தப்பட்டு ரிப்பேரிங் ஒர்க், வீட்டில் பழுது எப்போ ஏற்படும், ஒரு எலக்ட்ரானிக் குட்ஸ் எப்போ ஒரு செலவை தரும் அப்படின்றதெல்லாம் நம்ம வேறு ஒரு தனி வீடியோவில் பார்ப்போம். இப்பொழுது உங்களுக்கு இந்த வாகனம் எந்த நட்சத்திரத்தில் வாங்கினால் நல்லது, அவ்வளோதான். அது வரலும் முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.